இவர் வந்துட்டு சொன்ன உடனே வந்துட்டு ஒரு புது அட்டம்ப்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி ஃப்ரம் the scratch back போனாக இருந்தது இவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான். முக்கியமாக நான் சாபு சார், சரவணன் சார், இவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்ட் எங்கள் கூட இருக்க டீம் ஃப்ரெண்ட்ஸ் யோகா, மனோஜ் அண்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்ட் ஒரு வழியாக கண்டென்ட் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இது ரிலீஸ்க்குங்கும் போது எங்களுக்கு நிறையா பக்கத்துலேருந்து ஆஃபர் வந்துச்சு.
சினிமாவில் வந்து முதல் முறையாக நான் எடிட்டர் ஆவன்ற நம்புகிற முதல் மனுஷன் வந்து குழந்தை வேலப்பன் தான். நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது, அவன் அசிஸ்டண்டாக இருக்கும்போது, நான் என்னைக்கு படம் பண்ணாலும் நீ தான் எடிட்டர்னு சொல்லி அன்றைக்கி வந்து ஒரு 200 ரூபாய் காசு கொடுத்தேன், அட்வான்ஸ் கொடுத்த வந்து குழந்தை வேலப்பன். ஸோ அன்னிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஒன்றா. அவனோட எல்லா ஃபெயிலியர், சக்ஸஸ், அவனோட லைஃப்பில் எல்லாத்துலையும் நான் இருந்திருக்கோம். அவனுக்கும் எனக்கும் அவ்வளோ பெரிய பாண்டிங். எனக்கும் அவனுக்கும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்போம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு படம் ரெண்டு படம் பண்ணி முடிச்ச அப்புறம் ரெண்டு படமுக்கும் ஒரு வந்த ரிசல்ட் நமக்கு சாதகமாக இல்லைன்னா மூணாவதாக பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். அது பெருசாக பேங்காக பண்ணணும்னு சொல்லி எப்போவுமே நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். எதனோ புதுசாக பண்ணணும் புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நான் ஃபோன் பண்ணி, மச்சான் உண்மையிலே ஒரு புதுசாக ஒன்று பண்ண போகிறேன்னு சொல்லி வேர்ட்டிக்கல் ஃபிலிமில் பண்ண போகிறேன் அப்படின்னா. பட் எனக்கு அவ்வளோ பேர் நான் இது இல்லை, அந்த நம்பிக்கை இல்லை. பட் இந்த ஸ்கிரிப்ட் கொடுத்த அப்புறம் நான் நம்பினேன், ஓகே இந்த படம் வந்து வேர்ட்டிக்கலாலும் பண்ணாலுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மேக்கிங்லேயும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அவங்க மெனக்கட்டுறது, சினிமாட்டோகிராஃபர் அவரும் சரி அவ்வளோ பிளான் பண்ணி அந்த எக்ஸிக்யூஷன் வந்து ரொம்ப அழகாக ப்ரீ பிளான்டாக பண்ணாங்க. ஸோ it was like ஒரு நான் எடிட் பண்ணும்போது இந்த படம் வந்து வேர்ட்டிக்கலாக பண்ணுறோன்ற மாதிரி ஒரு ஃபீலே இல்லாமல் அந்த நமக்கு கதையாக இன்வால்வ் பண்ணுறது மாதிரி என்கேஜிங்காக பண்ணாங்க. ஸோ புதுசாக வந்து கதையில் இருந்தாலும் வெர்டிக்கல் ஃபார்மேட் பண்ணும்போது ரொம்ப சேலஞ்சிங் நிறைய விஷயங்கள் இருந்தது. பட் அதெல்லாமே வந்து ஆன் டேபிளில் பண்ணும்போது ரொம்ப அந்த ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக குழந்தை வேலப்பனோட எல்லா முயற்சிகளுக்கும் நான் கூட இருப்பேன். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருமே அவன் ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு தெரியும் எல்லாருமே எவ்வளோ அவன் குழந்தையோட சக்ஸஸ்க்காக வெயிட் பண்ணுறோன்னு. கண்டிப்பாக இந்த குழந்தையோட சக்ஸஸ் மேல் மேலும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you.
Kuzhandaiyappan அவரை பற்றி சொல்லணுன்னா very comfortable director I ever work, because மியூசிக்காக ரொம்ப தெரியும். என்கிட்ட வரும்போது இதுதான் வேணும் இப்படி தான் வேணுன்ற மாதிரி பிளான் பண்ணார். அண்டு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த சீரீஸில் ஒர்க் பண்ணும்போது என்னென்னா, அந்த ஒரு வெஸ்டர்னைஸ்டு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்டைலில் அவர் கொடுத்தாரு. And thank you. Vertical சினிமான்னு சொல்லும்போது ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது டெக்னிக்கலி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த பெரிய ஸ்க்ரீன் வராது, சின்னதாக இருக்கும். ஸோ இப்போ அவர் வரும்போது அந்த டெக்னாலஜியும் படித்து ப்ராப்பராக எங்களுக்கு ஒரு டிஸ்பிளே மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்து அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண சொன்னார். அண்ட் then songs வந்து மெல்வின் ஒரு ப்ரோ பண்ணாங்க. And I wish all great success. Thank you.
இது குழந்தை இஸ் நம் ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட். இவன் மூலியமாக எனக்கு கிடைச்ச அது like long time friend Somu, Hari and இப்போ ஜோஆன். ஆக்சுவலாக இது ஒரு டீம் ஒர்க் தான். லைக் ஜோஆன் நானும் we work together for everything. குழந்தைய வந்து மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணான். என்கிட்ட வந்து <laughs> நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஸ்கோர் பண்ணும்போது அமேச்சராக இருக்குடா மேல். ஸோ எங்ககிட்ட வெரி ஓப்பனாக சொல்லுவான். ஸோ இன் that ways எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு we got more options. So கிளாரிட்டியோடு இருக்கிற ஒரு டைரக்டர் மிஸ்டர் குழந்தை வேலப்பன், நன்றி. அண்ட் இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப thanks and support பண்ணுங்கள். And that's about it. Thank you so much.
First of all என்னை பேச கூப்பிட வேணாம்னு சொன்னேன், எனக்கு அவ்வளோக்கா பேச வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட ஜேர்னி, அவர் நான் 10 இயர்ஸாக கூட இருக்கேன். எல்லா ஒய்ஃபும் வந்துட்டு சக்ஸஸை பார்க்கணுன்னு இருப்பாங்க. நான் அவரோட ஃபெயிலியர் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புது முயற்சி பண்ணோம். ஸோ என்னை தாண்டி எங்களுக்கு வந்துட்டு ஒரு பேக் போனாக இருந்தது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான். லைக் ஃப்ரம் the scratch வந்துட்டு ஒரு புது ஐடியா சொல்கிறான். ஸோ ஏதோ ஒன்று, நான் நிறைய பேர் டேரக்டர்ஸ் இருக்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கதை சொல்லுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்புவாங்க, அப்புறம் எதுவும் நடக்காது. ஸோ இவர் வந்துட்டு சொன்ன உடனே வந்துட்டு ஒரு புது அட்டம்ப்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி ஃப்ரம் the scratch back போனாக இருந்தது இவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான். முக்கியமாக நான் சாபு சார், சரவணன் சார், இவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்ட் எங்கள் கூட இருக்க டீம் ஃப்ரெண்ட்ஸ் யோகா, மனோஜ் அண்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்ட் ஒரு வழியாக கண்டென்ட் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இது ரிலீஸ்க்குங்கும் போது எங்களுக்கு நிறையா பக்கத்துலேருந்து ஆஃபர் வந்துச்சு. ஆனால் வந்த காற்றுல அப்படியே திரும்பி போயிடுச்சு. ஸோ இது நீ கவலைப்படாத, நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம பெரிய லான்ச்சாக பண்ணலாம்னு சொல்லி முக்கியமாக சப்போர்ட் பண்ணது Kamal nine sir and Suresh Chandra sir. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks. நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புது அட்டம்ப்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you so much.
இங்கே வந்து குழந்தை வேலப்பன் சார், நர்மதா ரெண்டு பேரும் வந்து நான் யாக்கை வந்து ஒர்க் பண்ணேன். யாக்கை வந்து அவர் டைரக்ட் பண்ணார். அந்த படம் ஒர்க் பண்ணேன். அந்த மூலியமாக தான் வந்து குழந்தை வேலப்பன் சார் எனக்கு தெரியும். ஸோ அன்னையிலேருந்து எனக்கும் அவருக்கும் இருக்க உறவு வந்து நான் எப்போவே கேட்டே இருப்பேன், சார் அடுத்த படம் நான் அவங்க கூட ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணும்போது திடீர்னு வீட்டில் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வேர்ட்டிக்கல் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா சரி ஓகே சார் கிளம்பி மொபைலில் தான் காட்ட போகிறாருன்னு பார்த்தா அவர் டோட்டல் டெக்னாலஜியை மாற்றி டிவியெல்லாம் திருப்பி ஒரு மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தார். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு பார்க்கும்போது. ஸோ நான் அப்படியே உள்ளே பார்க்க ஆரம்பித்தேன். இந்த வேர்ட்டிக்கல் நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இப்போ நம்ம பொதுவாக வந்து மொபைலில் வந்து தேவையில்லாமல் ஒரு சில கண்டென்ட்லாம் நம்ம ஸ்க்ரால் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டென்ட்டாக சில சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ கண்டென்ட்டாக சில விஷயங்கள்லாம் வரணும்னா ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தேவை இருக்குங்க. ஸோ அப்படி தான் நான் வந்து குழந்தை வேலப்பன் சாரை பார்க்குறேன்.
சினிமாவும் சரி, நம்ம மீடியாவும் சரி, எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு இன்ஸ்ட்ரக்டர் மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா அதை கரெக்டான வழியில் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் தான் வந்து நான் வந்து யுகமும் பார்க்குறேன். ஸோ இந்த குழுக்கும் மொத்த குழுக்கும் என்னோட மனதான வாழ்த்துக்கள், நன்றிகள். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி.